தெரியுமேட மடம் படிபேதற பேர் இல்ல அதான் பேர் ஏ தெரியாதா மேட அப்பா பேரா இல்ல சொல்ற சொல்ல மாட்டான் சொல்லுடா ஏன் நாடி சின்ன பல்லி சொல்ல ஓ பொ பொண்ணோட கூட போனீங்க தம்பி கொண்ணு கூட கொடுக்கா ஆஹ் இது தங்கச்சியா தம்பியா தங்கச்சி மேடம் தேவை ஷெருப்பு பிஞ்சுடோ டேய் கடிப்பே தரம் நடத்துவேன் மேடம் ஏன் என் தங்கச்சி பேரை ஷெருப்பு பிஞ்சுருங்க